இங்கே நாங்கள் எல்லோரும் கூடியிருக்கிறதுக்கு ஒரே காரணம் ஏறு தழுவுதல். ஏறு தழுவுதல்னா என்னென்னு பார்க்குறீங்களா? நீங்கள் Jallikattu ன்னு சொல்கிறது தான் ஏறு தழுவுதல். இங்கே கூடியிருக்க எல்லாருமே மாணவர்கள், மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள். இது எந்த ஒரு அமைப்பின் சார்பாகவும் நடக்கலை, ஃபுல்லாக மாணவர்கள் அமைப்பில் மட்டும்தான் நடந்துகிட்ருக்கு. ஏறு தழுவுதல்னு பேர் காரணம் நான் ஒரு சின்ன விஷயம் சொல்ல விரும்புகிறேன். ஏறு தழுவுதல், ஏறுனா மாடு, தழுவுதல்னா அதை அணைத்து கொள்வது. இந்த இடத்துலையே தெரியுது நாங்கள் மாடு மாடுகளை எந்த வகையிலையும் துன்புறுத்தலைன்னு சொல்லிட்டு. ஏறு தழுவுதல், மாட்டை அணைத்து கொண்டு ஒரு குறிப்பிட்ட தூரம் போகிறதால தான் இது ஏறு தழுவுதல்னு பேர் வந்தது.
எல்லாரும் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, we are educated fool நினச்சிட்டு இருக்காங்க. இவங்களை எவ்வளோ அடித்தாலும் இவங்க வாங்கிப்பாங்க, இவங்களை வச்சு நம்ம நல்லா பணம் சம்பாதிக்கலாம்னு நினச்சிட்டு இருக்காங்க. அப்படி இல்லை, நாங்கள் ரிசர்ச் பண்ணி இதை எடுத்துருக்கோம். இது பாருங்கள், காங்கேயம் காளை இனம் வந்து காங்கயம் அது பேர். காங்கேயம் காளை இனம் வந்து ரொம்ப rarest breed in the world. Jallikattu தமிழன் அந்த பிரச்சனையை தாண்டி இது வந்து நம் இந்திய நாடே வந்து பெருமைப்படக்கூடிய ஒரு மாடு வகை அது காங்கேயம் காளை. இது எல்லாத்துக்குமே வந்து பேக்ரவுண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து ப்ரீடிங் சயின்ஸ் தான். ப்ரீடிங் சயின்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, காங்கேயம் காளை வந்து லைஃப் ஸ்டோக்குன்னு ஒரு இடம் இருந்தது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மில்க்குக்கு வந்து ரிசர்ச் பண்ண இடம் அது ஓசூரில் இருக்குது. அவங்க வந்து ரிசர்ச் பண்ணும்போது என்னென்னா, காங்கேயம் காளையும் காங்கேயம் காளையினால் ப்ரீட் பண்ணப்பட்டு வரப்படும் காங்கேயம் பசுவும் அதிகமான எல்பி பாலை ப்ரொடியூஸ் பண்ணுதுன்றாங்க. இந்த எல்பி என்ன கா கான்செப்ட்னு பார்த்தீங்கன்னா, இல்லை அது என்ன பிரதர் சொன்னீங்க நீங்கள்? இல்லை, லாக்டோ லாக்டமைன் ஒன்று வரும். அது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா டயபிட்டிஸை ஃபார்ம் பண்ணுறதுக்காக உருவாகிற ஒரு வைரஸ் அது. இது வந்து நீங்கள் காங்கேயம் பசுவிலேருந்து வர பால் வந்து கம்மி கம்மி அளவான பால் கறக்கப்பட்டாலும் அந்த பால் வந்து தாய்ப்பாலுக்கு ஈக்குவலான சக்தியுடைய ஒரு பால் அது. அதில் வந்து அதிகமாக எல்பி இருக்கனால அந்த பால் குடிக்கிறனால குழந்தைங்களுக்கோ பெரியவங்களுக்கோ எந்த டிசீஸும் வராதுன்றது ஒரு ஃபாரினரால், அதாவது ல லிட்டில் வுட்டுன்ட்டு ஒரு ஃபாரினரால் ரிசர்ச் பண்ணப்பட்டு நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் rural problem of Madras, government of மெட்ராஸால் எழுதப்பட்ட புக்கில் வந்த ஒரு விஷயம் இது. இதை வந்து நாங்கள் ரிசர்ச் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். ஏன் இது மற்ற மாடு ஜெர்சி மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஷெராய்ட்ஸ் போடுறனால அந்த மாடு வந்து ப்ரீட் பண்ணுற ப்ரீட் பண்ணுற பசு வந்து அதிகமாக பால் சுரக்குது, நாற்பது லிட்ரு பால் சுரக்கும், ஐம்பது லிட்ரு பால் சுரக்கும்லாம் சொல்லுவாங்க. ஆனால் ஒரு பசுவோட உள்ளிருப்பு பால் பால் சுரக்கிற உள்ளிருப்பு பார்த்தீங்கன்னா இருபது லிட்ரு மேக்ஸிமம். அதிகபட்சம் ரொம்ப அதிகமாக கவனிப்போட வளர்க்கப்படுற பசுவாக இருந்தாலும் முப்பது லிட்டரு மேக்ஸிமம் சுரக்கும். ஆனால் ஜேசி மாடு மட்டும் எப்படி நாற்பது லிட்ரு நாற்பத்தஞ்சு லிட்ரு பால் சுரக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஷெராய்ட்ஸ் யூஸ் பண்ணுற மாடால் அதை ப்ரீட் பண்ணுறாங்க. என்ன நடந்தாலும் சரி, எவ்வளோ பிரச்சனை நடந்தாலும் சரி, இது நாங்கள் யாருமே முட்டாள் கிடையாது. இங்கே வந்து இந்த விஷயத்தை தெரியாமல் உட்காந்து நாங்கள் போராட்டம் பண்ணுறதுக்கு இந்த ஜல்லிக்கட்டுக்காகவோ காளைகளுக்காகவோ நடத்தப்படுற ஒரு போராட்டம் இல்லை. எங்கள் பாரம்பரியத்துக்காகவும் எங்களோட எங்களோட பண்பாடை நாங்கள் காப்பாற்றுறதுக்காகவும் எங்களோட சயின்ஸ், எங்களோட பா எங்களோட வம்சம் இனி வரப்போகிற வம்சம் வந்து ஆரோக்கியத்தோடையும் ஹெல்த்தியோடையும் இருக்கணுன்றதுக்காக தான் நாங்கள் இந்த போராட்டம் பண்ணுறோம்.